அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் உங்கள் தன்விகா வாசுதேவன் பேசுகிறேன். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வாலிபன் இருந்தானா, அவனுக்கு குடி பழக்கத்தை நிறுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு பாபா கிட்ட போனானா. அந்த பாபா ஒரு வழி சொன்னாராம். நாளைக்கு வாங்க நான் ஒரு வழிய சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம் பாபா. அவரும் நாளைக்கு வந்தாராம். அப்ப அந்த பாபா ஆலம ஆலமரம் விழுத புடிச்சு தொங்கிட்டு இருந்தாராம். பாபா, எதுக்கு பாபா அங்க புடிச்சு தொங்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து யோசனை சொல்லுங்க பாபா அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பா வாலிபன் கேட்டானாம். அப்ப என்னால முடியாது, ஏன்னா இந்த ஆலமர விழுது என்னை புடிச்சு இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாராம் அந்த பாபா. ஆஹ் பாபா, உங்களை எப்படி அந்த ஆலமர விழுது புடிச்சு இழுத்துட்டு இருக்கோம், நீங்க தான் அதை புடிச்சு இழுத்துட்டு இருக்கீங்க பாபா அப்படின்னு சொன்னாராம் அந்த வாலிபன். அப்புறம் அந்த பாபா வந்து கீழே இறங்கி வந்தாராம். இதே மாதிரிதான் உன்னுடைய குடி பழக்கமும், நீ நீயா விட்டாதான் உன்னால அந்த குடி பழக்கத்தை நிறுத்த முடியும், வேற யார் வந்தாலுமே உன்னுடைய குடி பழக்கத்தை நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னாரா அந்த பாபா. நானும் என்னை விட பெரிய சிறந்த பங்களால இருக்கிறவங்க பங்களால இருக்கிற பாபா எல்லாம் வந்தாலுமே உன்னுடைய குடி பழக்கத்தை நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னாரா அந்த பாபா. இந்த சின்ன வீடியோல இருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, நம்மளா படிச்சாதான் நம்மளுக்கு அது வந்து ஏறும். மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேர் வந்தாலுமே உங்களை படிக்க வைக்க முடியாது. உங்களுக்கே ஒரு வெறி இருக்கணும், நம்மளா படிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னாதான் உங்களால மேல ஏறி போக முடியும். ஒரே ஸ்டெப்லயே நின்றுட்டு இருந்தா மாடி மேல இருந்து துணியெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது. முன்னேறி போய்கிட்டே இருந்தாதான் அதெல்லாம் எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரிதான் இதுவும். நீங்க படிச்சு படிச்சு முன்னேறி போனாதான் உங்களால எதையாவது ஒண்ணு சாதிக்க முடியும். நீங்க நம்ம படிக்கவே வேணாம், நம்ம என்னதை பெருசா சாதிக்க போறோம் அப்படின்னு கொம்முனே இருந்தீங்கன்னா உங்களால அதை சாதிக்கவே முடியாது. இந்த சின்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.